வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி மதுரையில் மேலே சித்திரவேதியும் வடக்கு சித்திரவேதியும் சேர்கிற இடத்துல ஒரு ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். கோபி ஐயங்கார் கடைன்னு பேர். அங்கே உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். ஹோட்டல் விசிட்டில் நம்ம இங்கே இன்றைக்கி வந்திருக்கிறது கோபு ஐயங்கார்ஸ் டிஃபன் சென்டர். மதுரையில் ரொம்ப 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 வருஷங்களாக இருக்கிற ஒரு கடை. ரொம்ப பிரபலமான ஒரு டிஃபன் சென்டர் இது. அங்கே தான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வந்திருக்கிறோம். வாங்க உள்ளே போய் நம்ம சாப்பிட போகலாம். என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைய ஸ்பெஷல் என்ன போட்டிருக்காங்க? இட்லி வடை, சாம்பார் வடை, மதுரை ஸ்பெஷல் சாம்பார் வடை, ஸ்பெஷல் தோசை, நெய் ரோஸ்ட், பொடி தோசை, பொடி ஊத்தப்பம், ஆனியன் ஊத்தப்பம், ஆனியன் ரவா. செமையாக இருக்குங்க. நெய் பொடி ரோஸ்டா, ஊத்தப்பம், தோசை, ரவா தோசை, காஃபி, பால். வாங்க உள்ளே போகலாம். காலையில் இப்போ டைம் அநேகமாக 9:15 ஆயிடுச்சு. எல்லா டேபிளும் ஃபுல்லாக இருக்குது. அவ்வளோ பேரும் இங்கே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. மதுரையில் வந்து அவ்வளோ ஃபேமஸ் இது. இங்கே முந்தி வெள்ளையப்பம்னு கிடைக்கும். இப்போ இருக்குதுங்களா?
3 மணிக்கு.
3 மணிக்கா? வெள்ளையப்பம், கோபு ஐயங்கார்ஸ் வெள்ளையப்பம் வந்து ரொம்ப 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 ஃபேமஸ். இங்கே வெள்ளையப்பம் வந்து இப்போ மத்தியானம் 3 மணிக்கு தான் கிடைக்குமா.
எவ்வளோ நல்லா இருக்கு. 94 years.
இது வந்து கிட்டத்தட்ட 100 வருஷம், 94.
95 years.
ஆக்சுவலாக இது வந்து 100 ஆண்டை தொடப்போகுது. நம்மளும் 100 ஆண்டு வர்றப்போ நம்ம இங்கே வந்து இன்னொருக்கா வருவோம். அவ்வளோ நல்லா உபசரிப்பு நல்லாயிருக்கும். வாழை இலை போட்டு தான் பரிமாறுவாங்க. இப்போ நம்ம என்னென்ன ஆர்டர் பண்ணலாங்கிறது பார்க்கலாம். இப்போது
எனக்கு என்ன வேணும்?
எனக்கு வந்து ஒரு வெங்காய ஊத்தப்பம், உங்களுக்கு ஒரு பொங்கலும் வடையும், சாம்பார் வடையும்.
பொங்கல் முடிஞ்சிச்சு. வேறு என்னம்மா வந்து
பொங்கல் முடிஞ்சிருச்சுங்களா? பாருங்கள், 9:15க்கே பொங்கல் முடிஞ்சிருச்சு. அவ்வளோ கூட்டம் இங்கே காலையில். அப்புறம் டைம் ஆயிடுச்சு.
டைம் ஆயிடுச்சு.
சரி, வேறு என்ன இருக்குது?
வேறு இட்லி இருக்குது, நெய் ரோஸ்ட்டு, நெய் பொடி தோசை, ஆனியன் ஊத்தாப்பம், நெய் ரோஸ்ட், ஆனியன் ரவா, நெய் ரவா, எதுனாலும் போடலாம்.
பிளெயின் தோசை, பிளெயின் தோசை இல்லைன்னா ஒரு ரவா தோசை கொடுங்க.
ஆனியன் ரவா போட்டு நெய் போட சொல்லவா?
ஆனியன் ரவா வேணாம், வெறும் பிளெயின் ரவா.
நெய் போடலாமா?
நெய் கொஞ்சமாக போடுங்க, ரொம்ப வேண்டாம்.
ரைட்டு சார். உங்களுக்கு ஆனியன் ஊத்தாப்பம் பொடி போட்டு நெய் போட சொல்லவா? நல்லா இருக்கும், சாப்பிட்டு பாருங்கள். பொடி போட்டு நெய் போடணும், நல்லா இருக்கும். வடை கொடுக்கலாம், உளுந்த வடை,
பாருங்க நமக்கு எப்படி ஸ்பெஷலாக கவனிக்கிறாங்கன்ட்டு.
ஒரு வடையும் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க?
சாம்பார் வடை.
சாம்பார் வடை சொல்லியிருக்கேன்.
சாம்பார் வடை.
ஏன்னா மதுரைக்கு வந்துட்டு சாம்பார் வடை சாப்பிடாம இருக்க முடியாது இல்லைங்களா? அதனால கண்டிப்பாக சாம்பார் வடை மஸ்ட்டு சொல்லியிருக்கிறோம். எப்படி விசாரிச்சாங்க பார்த்தீங்களா? நம்மளை வீட்டில் உபசரிக்கிற மாதிரி தான் உபசரிப்பாங்க. சாம்பார் வடை நம்ம உள்ளங்கை அளவுக்கு இருக்கும். செமையா சட்னியும் வச்சுட்டாங்க. இலையிலே எல்லாம் பரிமாறுறாங்க. தனித்தனியாக கிண்ணத்தில் அந்த மாதிரி கிடையாது. இங்கே எல்லாமே இலையிலேயே பரிமாறுறாங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். அது ஒரு வாய் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம மதுரை ஸ்பெஷல்.
ஆ வடை.
எப்படி இருக்கு மதுரை ஸ்பெஷல்?
மதுரை சாம்பார் வடை சூப்பராக இருக்குது.
ஆஸ் யூஷுவல் மதுரையில் எங்கேனாலும் சாம்பாரோட ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் இந்த கடையில் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் என்னென்ன இது ஆனியன் ஊத்தப்பம், அதில் பொடி நெய் ஊற்றிருக்கீங்களா?
ஆனியன் நெய் பொடி ஊற்றலாம்.
ஆனியன் நெய் பொடி ஊத்தப்பம், அது மேலே சட்னி வச்சு கொண்டு வந்துருக்குறாங்க. இப்போ சாம்பார்.
மேலே விடலாமா? ஓகே.
சாம்பார் எப்படி நமக்கு கேட்டு கேட்டு நம்ம அந்த ரெசிபியை இது பண்ணாங்க பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் என்ரிச்டாக பண்ணாங்க. அப்படி கேட்டு பரிமாறுவாங்க இங்கெல்லாம் மதுரையில், ரொம்ப நல்லாயிருக்கும். சார் தான் சொல்லணும் எப்படி இருந்துச்சுன்னு.
வெங்காய ஊத்தப்பம் நல்லா இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
அது பொடி உரைக்குதா என்ன?
இல்லை, கரெக்டாக இருக்குது டேஸ்ட்டு.
கரெக்டாக இருக்கு. அது தவிர இன்னொரு சட்னி வருது. என்ன சட்னிங்க?
இது டொமேட்டோ சட்னி.
டொமேட்டோ சட்னி. ஒரு தேங்காய் சட்னி, ஒரு டொமேட்டோ சட்னி, சாம்பார், ஆனியன் ஊத்தப்பம் மேலே பொடி வேற, நெய் வேற, ஜமாய்க்க வேண்டியதுதான். சாம்பார் சட்னி எல்லாம் எதுவும் அளவுன்னு கிடையாது. கேட்க கேட்க திரும்ப திரும்ப பரிமாறுவாங்க. ரவா தோசை வந்து விட்டது. அப்படியே சும்மா பரவாயில்ல, அந்த சட்னி மேலே வைங்க, பரவாயில்ல, எல்லாம் சின்னதாக தான் இருக்கு.
முருகலாக இருக்குது.
ஆ சரி, பரவாயில்ல.
ஆமாம், நல்லா இருக்கும். அப்படியே நெய் போட்டாச்சு, சூப்பராக இருக்கும்.
சூப்பராக வந்துருச்சு. நெய் சூடாக ஊற்றிருக்காங்க. நம்ம கேட்டதுக்கப்புறம் ஆர்டர் பண்ணதுக்கப்புறம் தான் ப்ரிப்பேர் ஆகி வருது. ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணிலாம் வச்சுருக்க மாட்டாங்க. ஸோ ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணி தான் சாப்பிட்ணும். இந்த ரவா தோசை கொஞ்சம் டேஸ்ட் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
வாங்க, ரொம்ப கருவிலாம்.
எப்படி இருக்குது? நல்லா மொறு மொறுன்னு இருக்கா?
நெய் ரவா தோசை ரொம்ப நல்லாயிருக்கு, சாப்பிடலாம்.
செம. சரி, ரொம்ப ரொம்ப எங்களுக்கு ஒரு பிடிச்ச அனுபவம் தான் சொல்லணும். நம்ம சாப்பிட்ட எல்லாம் நம்ம தாங்க எடுக்கணும் இங்கே. அது ஒரு பழக்கம் இந்த ஊரில். இந்த கடையில் ஹோம்லியாக இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கும். மதுரைக்கு வரவங்க மறக்காமல் இங்கே விசிட் பண்ணுங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். இது ட்ரை பண்ணுங்கள். நாங்கள் எங்களுக்கு ரொம்ப ஐட்டம்ஸ் ஆர்டர் பண்ணல, தோசை வடை மட்டும்தான் ஆர்டர் பண்ணோம். இன்னும் நிறைய இருக்குது, தோசையிலே நிறைய வெரைட்டி இருக்குது. நீங்கள் வர்றப்போ கண்டிப்பாக மறக்காமல் இந்த ஒரு 95 வருட பாரம்பரிய ஒரு டிஃபன் சென்டருக்கு அவசியம் விசிட் பண்ணுங்கள். எங்களோட சேனலில் வந்து இன்னும் நிறையா ஹோட்டல் விசிட்ஸ்லாம் போட்டிருக்குறோம், அதெல்லாம் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.